போச்சு போச்சு, அவ்வளோதான். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்துட்டாரு, இனி இந்தியா மேலே டேரிஃபை விதிக்க போறாருப்பா, இனி இந்தியாவுக்கே கஷ்ட காலம்தான். இப்படி தாங்க ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி தான் இப்போ ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்ததுலேருந்து கனடாவுக்கு தாங்க பெரிய அப்பா வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக ட்ரம்ப் என்ன அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னா, நாங்கள் வந்து கனடா மேலேயும் மெக்சிகோ மேலேயும் இருபத்தஞ்சு சதவீதம் டேரிஃபை விதிக்கிறோம், சைனா மேலே பத்து பர்சன்டேஜ் டேரிஃபை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி டேரிஃபை வந்து விதிச்சாங்க. இந்த ஒரு லிஸ்ட்ல நம்ம இந்தியாவோட பேர் இல்லாதது நம்ம எல்லாத்துக்குமே பெரிய சர்ப்ரைஸு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மேலே டேரிஃபை விதிக்க போறாரு, இதனால இந்தியாவுக்கு பெரிய சிக்கல் ஆக போகுது அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் அவர்கள் பல நாடுகள் மேல வந்து டேரிஃப் விதிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்ல இந்தியா இல்லை அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா இந்தியா மேல டேரிஃப் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மிங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேட் டெபிசிட் வந்து வெறும் மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் தாங்க வந்திருக்கு. இதே மற்ற நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் எக்கச்சக்கமான பர்சன்டேஜ் வந்து ட்ரேட் டெபிசிட் வந்து இருக்கு. அதென்னப்பா ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ நம்ம இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு பல பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுவோம். அதே மாதிரி அமெரிக்காவும் இந்தியாவுக்கு பல பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. இப்படி ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் தான் ட்ரே ட்ரேடு வந்து பேலன்ஸாக வந்துருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஓரளவுக்கு கரெக்டாக வந்து இருக்கு. இதே மெக்சிகோ, கனடா, சைனா இது போன்ற நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு பொருட்களை நிறைய ஏற்றுமதி தான் வந்து பண்ணுறாங்க, ஆனால் இறக்குமதி வந்து பண்ண மாட்றாங்க. இதனால தான் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஆன ட்ரேட் டெபிசிட் வந்து தேர்ட்டி பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து இருக்குங்க. இதே அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினாலு பர்சன்டேஜ் வந்து இருக்கு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் இந்த மூன்று நாடுகள் மேலே டேரிஃப் வந்து விதிச்சிருக்காரு பார்த்தீங்களா. இவங்க எல்லாத்துக்குமே அமெரிக்காவுக்கும் அந்த நாடுகளுக்கும் இருக்கிற ட்ரேட் டெபிசிட் வந்து பத்து பர்சன்டேஜுக்கு மேலே தான் வந்திருக்கு. இதே நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பாருங்க மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள் மேலே டேரிஃப் விதிக்கிற மாதிரி நம்ம இந்தியா மேலே வந்து டேரிஃப் வந்து விதிக்க மாட்டுறாங்க. விதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே கம்மி. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரீசனும் வந்திருக்குங்க. இப்போ சைனாலாம் வந்து அமெரிக்காவுக்கு நிறைய எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணிடுறாங்க. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே அமெரிக்கன் மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பாக வந்து கிடைக்கும். ரொம்ப சீப்பாக கிடைக்கிறனால என்ன ஆகும், அமெரிக்க மக்களே அவங்க நாட்டு பொருட்களை வாங்காமல் சீன பொருட்களை தான் வந்து வாங்குவாங்க. இதனால வந்து அங்கே உள்ள அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கே சீனாவோட பொருட்கள் வந்து பெரிய த்ரெட்டாக வந்திருக்கு. அதனால இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் ட்ரம்ப் வந்து சீன பொருட்கள் மேலே பத்து பர்சன்டேஜ் டேரிஃப் வந்து வச்சிருக்காருங்க. இதே நம்ம இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு எந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பேராமெடிக்கல் காம்போனன்ட்ஸு, ஆட்டோமொபைல் ப்ராடக்ட்ஸு இது மாதிரி தான் நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். ஸோ நம்ம ஏற்றுமதி பண்ணுற பொருட்கள் வந்து அங்கே உள்ள அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு பெரிய த்ரெட்டாக இருக்கிறது இல்லை. இதனால தான் நம்ம இந்தியா மேலே அமெரிக்கா டேரிஃப் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆனால் இப்போ கூட அமெரிக்கா என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கனடா மேலேயும் மெக்சிகோ மேலேயும் ஆல்ரெடி டேரிஃப் விதிச்சிருக்கோம், இப்போ வந்து இதை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்க போகிறோம், சைனா மேலே விதிச்சிருக்கிற டேரிஃப் தான் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு இப்போ இன்னொரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம்தான். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லா நாடுகள் மேலேயும் டேரிஃப் போடுவேன் போடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காரு. இது அவருக்கே பேக் ஃபயர் ஆகாதா அப்படின்றதான் பல பேர் கேள்வி எழுப்பினாங்க. இப்போ அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தான் இல்லை பொறுத்து பேசுவோம், பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ கனடா மேலேயும் மெக்சிகோ மேலேயும் போட்டிருந்த டேரிஃபை வந்து இப்போதைக்கு வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் அவர்கள் கனடா மேலே டேரிஃப் விதிப்பேன் அப்படின்னு சொன்னோடனே கனடா வந்து சும்மா இல்லை, அவங்க பதிலுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் எங்கள் மேலே டேரிஃபை விதிச்சிங்க அப்படின்னா பதிலுக்கு நாங்களும் டேரிஃப் வந்து விதிப்போம், உங்களை மாதிரியே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் விதிப்போம் அப்படின்னு இது மாதிரி கனடாவும் அமெரிக்காவுக்கு பதிலடி வந்து கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் எப்படி கனடா மெக்சிகோவுக்கு அமெரிக்கா ரொம்ப முக்கியமான நாடாக இருக்காங்களோ அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் கனடா மெக்சிகோ வந்து ஒரு முக்கியமான ட்ரேட் பார்ட்னர்ஸாக தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களாம் அமெரிக்கா பகச்சிக்கும் போது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகும். அதனால தான் இப்போ அமெரிக்கா வந்து நாங்கள் டேரிஃப் விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வீரவசனம்லாம் பேசிட்டு இப்போ அவங்க பின்வாங்கிறதுக்கான காரணமும் யோசிக்கிறதுக்கான காரணமும் இதுதாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து யோசிச்சு பார்த்தோம், நாங்கள் வந்து மெக்சிகோ மேலேயும் கனடா மேலேயும் நாங்கள் வந்து டேரிஃப் விதிக்கலை, இந்த முடிவுலேருந்து பின்வாங்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் கூடிய சீக்கிரத்தில் சொல்ல வாய்ப்புகள் வந்திருக்குங்க. ஆனால் அதே வந்து அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சைனா மேலே டேரிஃப் விதிச்சது விதிச்சதுதான், இதில் வந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அமெரிக்கா சைனா மேலே டேரிஃப் விதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தாங்க வந்திருக்காங்க. ஏன்னா சைனாவோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, அவங்களோட பொருட்கள் எல்லாமே கம்மியான விலையில வந்து கிடைக்குது. இதனால வந்து எல்லா மார்க்கெட்டையுமே ஈஸியாக சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து டம்ப் பண்ணிடுறாங்க. அதனால அவங்க மேலே டேரிஃப் விதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக சீன பொருட்களோட ரேட் வந்து அதிகமாகும். ஸோ சீன பொருட்களோட ரேட் வந்து அதிகமானவுடனே அமெரிக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க, எப்போ அந்த பொருளும் காஸ்ட்லியாக தான் வந்திருக்கு, இதுக்கு அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸே நாங்கள் வந்து வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக வந்திருக்கு. இதனால தான் அமெரிக்கா சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் மேலே வந்து டேரிஃபை வந்து விதிச்சு இந்த மாதிரி முயற்சிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அமெரிக்கா சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் மேலே வந்து டேரிஃப் விதிக்கிறனால நம்ம இந்தியாவுக்கும் ஒரு வகையில் அட்வான்டேஜ் தாங்க. இந்த மாதிரி சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் மேலே டேரிஃப் விதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீன பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிரும். ஸோ இந்த ஒரு விஷயத்த கரெக்டாக நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு சீனா என்ன பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்களோ அதே பொருட்களை நம்மளும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இதனால வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்தியா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இப்போ அமெரிக்கா சீனா மேலே டேரிஃப் விதிச்சது ஒரு வகையில் இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜாக தாங்க வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா சாதகமாக பயன்படுத்துகிறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா நம்ம இந்தியா மேலே டேரிஃப் விதிக்காமல் இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் அமெரிக்காவோட நல்லெண்ணம்லாம் கிடையாதுங்க. இதுக்கு தகுந்தாப்புல இந்தியாவும் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இந்தியாவோட பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். அதில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்க்கு நம்ம வந்து டேரிஃபை வந்து கம்மி பண்ணியிருக்கோங்க. இதுக்கான காரணம் என்னென்னா நம்ம அவங்களோட ப்ராடக்ட்ஸ்க்கு டேரிஃபை கம்மி பண்ணாதான் நம்ம ப்ராடக்ட்ஸ் மேலே வந்து அமெரிக்கா டேரிஃப் போடாமல் இருப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்தோம். இதெல்லாம் மனசில் வச்சு தான் எப்பா இந்தியா இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க, இந்தியன் ப்ராடக்ட்ஸ் மேலே போய் டேரிஃபை விதிக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்தியன் ப்ராடக்ட்ஸ் மேலே டேரிஃபை விதிக்காமல் வந்திருக்காங்க. இதுக்கு இதுதான் காரணம். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா இந்திய அமெரிக்க உறவுகள் அப்படின்றது நல்ல ஒரு நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் மற்ற நாடை எப்படி போட்டு மிரட்டினாலும் இந்தியா கிட்ட ஒரு சாஃப்டான டோனில் தான் அவரோட பேச்சுக்கள் எல்லாமே வந்திருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம பிரதமர் மோடி அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் பிரதமர் மோடி அவர்கள் எப்பயுமே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பற்றி பேசும்போது அதிபர் ட்ரம்ப் அப்படின்னே வாயில வராதுங்க. My dear president Trump, my dear president Trump அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை my dear friend, my dear friend அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு இன்ஃபார்மலான டோனை தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து யூஸ் பண்றாரு. இதை பார்க்கும்போதே தெரியுது நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப்புக்கும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் விட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த மாசத்திலே அமெரிக்காவுக்கு வந்து பயணம் போக போறாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பே அவரோட வாயால வந்து சொல்லிட்டாரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன், அவர் கூடிய சீக்கிரத்துல வந்து அமெரிக்காவுக்கு வந்து வருவார் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை அவரே வந்து சொல்லிட்டாரு. ஸோ இப்படிலாம் வந்து இருக்கும்போது இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு. அதை ஏன் வந்து கெடுக்கணும்? இப்போ இந்தியா மேலே டேரிஃப் போட்டோம் அப்படின்னா இதனால இந்தியா அமெரிக்க உறவுகள் கொஞ்சம் மோசமாக வந்து ஆகும். அதனால மற்ற நாடை ட்ரீட் பண்ணுற மாதிரி இந்தியாவை ட்ரீட் பண்ணக்கூடாது, இந்தியாவை ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷன் மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு இந்தியா வந்து ஒரு விதமாக அப்படியே அமெரிக்கா வேற மாதிரி வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் இந்தியா அமெரிக்கா உறவுகள் அப்படின்றது எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.